மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. புதுசாக இப்போ பிரபலமாக பேசிகிட்டு இருக்கிற இந்த HMPV வைரஸ், இது வந்து இந்தியாவை பாதிக்குமா, இல்லை உலக நாடுகள்லாம் எங்கெங்கே பாதிப்புகள் ஏற்படும் அப்படிங்கிறத கிரக ரீதியாக, அதாவது நம்ம ஒரு ஊர்லேருந்து பரகுது, அது ஆல்ரெடி இருக்குது அப்படின்னு பல தரப்பட்ட மக்கள் சொன்னாலும், மருத்துவ ரீதியாக சில விஷயங்கள் சொன்னாலும், நம்ம ஜோதிடர் இல்லையா, அதனால் கிரக ரீதியாக எந்தெந்த ஊர்களில் பாதிப்பும், அது உண்மையாலுமே அந்த பாதிப்புகள் வருமா அப்படிங்கிறத பற்றி ஒரு சின்ன ஒரு அலசல். இதில் எப்படின்னா, ராகு பெயர்ச்சி ஆகிறதுக்கு கிட்டத்தட்ட மே மாதம்தான் பெயர்ச்சி ஆகுது. அதாவது 19/5/2025 திங்கக்கிழமை ஒரு 4 மணிக்கு மேலே தான் ராகு உள்ளார என்ட்ரி ஆகிறாரு, அதாவது கும்பத்துக்கு. எப்பயுமே யானை வரும் முன்னே மணி ஓசை வரும் பின்னே அப்படிங்கிற மாதிரி ஒரு பழமொழிக்கு தகுந்த மாதிரி, ராகு எப்பெல்லாம் பெயர்ச்சி ஆகுதோ அதுக்கு முன்னாடி ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடியே அதனுடைய பார்வை பெற்ற வீடுகள், திரிகோண வீடுகள் இதெல்லாம் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். சரிங்களா? இதில் பார்வை பெற்ற வீடுகள் அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளுக்கு இதில் மேசம் ஒன்று வரும், அதுக்கப்புறம் தனுசு ஒன்று வரும். அது திரிகோண வீடு அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளுக்கு மிதுனமும் துலாமும் தான் மெயினாக இதில் வேலை செய்யறதுக்கு உண்டான விஷயம் அதிகமாக இருக்கும். சரிங்களா? இந்த இடத்துலலாம் ராகுனுடைய பார்வைகள், அதனுடைய தாக்கங்கள் இருக்கும் அப்படிங்கிறது நம்ம ஜோதிட ரீதியான ஒரு கணக்கு. அது உங்களுக்கு அடிப்படை ஜோதிடம் தெரிஞ்சவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அதுக்கப்புறம் இதில் வந்து என்ன இதில் விஷயம் அப்படின்னா, இதில் எந்தெந்த நாடுகள், எந்தெந்த ஊர்கள், இதுதான் நம்மளுக்கு ஹைலைட்டான இது. இது முண்டைன் அஸ்ட்ராலஜி ரீதியாக எடுத்தது. சரிங்களா? அதில் பார்த்தோம்னா இதில் உலக நாடுகள் அப்படின்னு நம்ம கணக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தோம்னு வச்சுங்களேன், இதில் வந்து ஸ்வீடன்னு, ஜப்பானு, சூடானு, ரஷ்யா, போலந்து, இந்த மாதிரி உலக நாடுகளில் விஷயம் இருக்கும். அதில் வந்து குறிப்பாக இந்தியாவில் எந்தெந்த ஊர்கள் அப்படின்னா, அதில் இந்த பிரம்மபுத்திரா, இதெல்லாமே இந்த கும்பத்துக்கு வரக்கூடிய இடம். பிரம்மபுத்திரா, கடகபுரம், புவனேஸ்வரம், ஒரிசா மற்றும் கடலோர பகுதி. இது வந்து கடல் ராசி அப்படிங்கிறதுனால இது கடலோர பகுதிகள் எல்லாமே, கன்னியாகுமரி, திருநெல்வேலி இந்த சரௌண்டிங்லேருந்து எல்லாமே ஆல் ஓவர் கடலோர பகுதிகள் இதெல்லாமே நம்மளுக்கு குறிக்கும். மாவட்ட ரீதியாக நாம் எடுத்துக்கணுமா, இதில் வந்து சேலம் மாவட்டத்தில் வந்து தெற்கு பகுதியும், நாமக்கல், திருச்சி வந்து வடக்கு பகுதி குறிக்கக்கூடிய இடம், கரூரும் நம்மளுக்கு வடக்கு பகுதி குறிக்கக்கூடிய இடம். ஸோ இந்த இடங்கள்ல வந்து நம்ம மாவட்ட ரீதியாக பார்த்தோம்னா, நட்சத்திர ரீதியாக பார்த்தோம்னாலும் இதில் வந்து 3 நட்சத்திரம் இருக்கும். அவிட்டம், சதயம், புரட்டாதி 3 நட்சத்திரம் இருக்கும். நட்சத்திர ரீதியாக பார்த்தோம்னாலும் இது காஷ்மீர், கைலாசம், உத்தரகுரு, அதாவது நேருகிரி, கைதேசபுரம், இந்த மாதிரி ஊர்கள் இருக்கும். அதுலேயும் பார்த்தோம்னா இந்த நதியோரம், குறிப்பாக நதியோரங்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த ஊர்களில் பாதிப்பு அதிகமாக இருக்கும்.
அதில் வந்து எப்படின்னா இந்த திரிகோண வீடு இதில் இது மட்டும்தான் பாதிப்பு இருக்குமா அப்படின்னா, இல்லை திரிகோண வீட்டினுடைய ஊர்கள் அதனுடைய நாடுகள் அப்படின்னு நம்ம கணக்கு எடுத்தோம்னு வச்சுங்களேன். இதில் திரிகோண வீடுன்னு பார்த்தோம்னா இதில் நம்ம நம்ம ஊருக்கு இதில் மிதுனம் வந்து நாகபுரம், விஜயமங்கலம், தென்காசி, ஆந்திரா பகுதி, கோதாவரி, இந்த மகாநதி பாயிற இடம், இந்த இதெல்லாமே வந்து நம்மளுக்கு மிதுனத்தை குறிக்கக்கூடிய ஊர் பகுதி. துலாம் பார்த்தோம்னா நம்மளுக்கு குஜராத், மகாராஷ்டிரா, அதேமாதிரி காளகஸ்தி, ஹைதராபாத்து, ஸ்ரீசைலம், காளகஸ்தி, கிருஷ்ண நதிபுரம், இதெல்லாமே வந்து நம்மளுக்கு வந்து துலாம் ராசியில் இருக்கக்கூடிய ஊர்கள். இந்தந்த ஊர்களில், அதாவது இந்தியாவில் இந்தந்த ஊர்களில், உலக நாடுகள் நம்மளுக்கு தேவையில்லை, நம்ம அது இருக்கிறோம். அதில் இதில் பார்த்தோம்னா இதில் அமெரிக்கா, வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா இதெல்லாம் அந்த பகுதியெல்லாம் வரும். சரிங்களா? இப்போ இந்த ஊர்களில் இந்த பிரச்சனைகள் அதிகமாகும். எப்படின்னா அந்த ராகுனுடைய தாக்கங்கள் அதிகமாகும். இப்போ இந்த வைரஸ் நோய் பரவிட்டு இருக்குதுங்க இல்லையா, இப்போ இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக படிப்படியாக அது முன்னேறி அதிகமாக பேசப்படக்கூடிய ஊராக வந்து நிற்க பார்க்கும். சரிங்களா? அதிகமாக பேசப்படுது அப்படின்னா இதில் ஒரு போராட்டம் நடத்துகிற அளவுக்கு பிரச்சனைகள் உருவாக பார்க்கும். இல்லை ஒரு ஹாஸ்பிட்டலில் எங்களுக்கு இடம் கிடைக்கல, இல்லை வந்து எங்களுக்கு சரியாக கவனிக்கலை, இந்த மாதிரி மக்கள் போராட்டங்கள் அதிகமாகும். நிறைய மருந்துகள் இல்லாமல் இருக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து பெருசுபடுத்துறதுக்கு உண்டான சூழ்நிலைகளை இங்கே இந்த மாதிரி ஊர்களில் அதிகமாக பேசப்படக்கூடிய சூழ்நிலைகளை உண்டு பண்ண வைக்கும் ராகு பெயர்ச்சி வந்து. இதில் வந்து எப்படின்னா ராகு எப்பயுமே கும்பத்துக்குள்ளார என்ட்ரி ஆகுது. அப்போ என்ட்ரி ஆன உடனே புதிய கண்டுபிடிப்புகள் உருவாகும் அப்படிங்கிறாங்க. புதிய கண்டுபிடிப்புகள் அப்படின்னா கட்டாயம் மறுபடியும் இந்தியா வந்து புதிய மருந்து, நம்ம வந்து கோவேக்சின், கோவிட் இதெல்லாம் கண்டுபிடிச்சாங்க இல்லையா, அதே மாதிரி புதிய மருந்துகள் இந்த விஷயத்துக்கும் அந்த HMPV வைரஸுக்கும் நம்மளுக்கு புதிய மருந்துகள் கண்டுபிடிச்சி இது உலக நாடுகள்லாம் சப்ளை பண்ணுற அளவுக்கு டெவலப் பண்ணி விடும். ஸோ அது ஒன்று காப்பாற்றி விடுவாங்க. ஆனால் அதனுடைய தாக்கம் கட்டாயம் இருக்கும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. சரிங்களா? இந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து நம்மளுக்கு ராகுனுடைய தாக்கம் இருக்கும். அதில் ரெண்டு சந்திக்கிற காலகட்டம் ஒன்று இருக்குது. அதில் இன்னும் கொஞ்சம் கிரிட்டிக்கலான விஷயம்லாம் பண்ணும். அதாவது எப்படின்னா இந்த ராகும் சனியும் சந்திக்கிற காலகட்டம் மட்டும்தான் அந்த 15/4/2025 அந்த காலகட்டங்களில் இவங்க ரெண்டு பேரும் நேரலையில் இங்கே இந்த இடத்துல சந்திப்பாங்க. சரிங்களா? மீனத்தில் வந்து சந்திக்கக்கூடிய காலகட்டம். அதில் வந்து தாக்கங்கள் கொஞ்சம் அதிகப்படுத்தும். அதில் தான் தீவிரமாகும். அப்படின்னா உங்களுக்கு அந்த தாக்கம் வந்து 4வது மாதமே அப்படின்னா உங்களுக்கு 15/4/2025 இதில் வந்து சனி ராகு ரெண்டும் நேரடியாக சந்திக்கிற காலகட்டமாக இருக்கும். அந்த காலகட்டங்களில் இதனுடைய வீரியத்தன்மைகள் அது வந்து அதிகமாகும். சரிங்களா? இது இந்த பிரச்சனைகள் பெருசாகிறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்கும். ஓவரால் பார்த்தீங்கன்னா பெரிய பாதிப்பு இல்லை அப்படின்னாலும் அதனுடைய தாக்கம் கட்டாயம் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம ஜோதிடர்களாகட்டும், பொதுமக்கள் அதிகம் கான்டாக்ட் பண்ணக்கூடிய நபர்கள் வந்து இப்போ கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கிறது முக்கியம். சரிங்களா? பாதுகாப்பு பண்ணிக்கங்க. பொது வழியில் மக்களினுடைய தொடர்பு, இப்போ ஜோதிடர்கள் நிறைய மக்களை சந்திக்க வேண்டியது இருக்கும். பொதுமக்கள் பொது வேலையில் வேலை செய்கிறவங்க வந்து அதிகமாக வேலை செய்கிற இருக்கும். மேபி வந்து மறுபடியும் அந்த முகமூடி போடக்கூடிய சூழ்நிலைகளை உருவாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஏன்னா ராகு வந்து முகத்தை மறைக்கிறது, சரிங்களா? மறைக்கக்கூடிய சூழ்நிலைகளை உண்டு பண்ண வைக்க இந்த ராகு இந்த இடத்துல ராகு உள்ளார மிதுனத்தில் என்ட்ரி ஆகிறப்ப தான் அமெரிக்காவில் பெரிய பாதிப்பு உண்டு பண்ணிச்சு. அது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், சரிங்களா? ராகு இந்த மிதுனத்தில் வர்றப்ப தான் அமெரிக்கா சுற்று வட்டத்தில் பெரும் பாதிப்பு உண்டு பண்ணக்கூடிய விஷயத்தை ஏற்படுத்துச்சு. அது சீனாவிலேருந்து அந்த காரணத்துக்கு. ஸோ இப்போ நம்மளுக்கும் வந்து அந்த முகமூடி போடக்கூடிய சூழ்நிலையை இது உருவாக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. பாதுகாப்பாக இருப்போம், பாதுகாப்பாக பயணிப்போம். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு பதிவில் பார்ப்போம். நன்றி. Thank you so much.